வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கோரை புல்லுங்க. என்னடா நீ இந்த கோரை புல்லில் வந்து பெருசாக சொல்ல போகிற அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆமாங்க, கண்டிப்பாக பெருசாக தான் சொல்ல போகிறோம். நம்ம இது ஒரு புல், ஆடு மாடு மேயிறது அப்படின்னு தான் நினச்சிட்ருப்போம். அதான் கிடையாதுங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த புல்லில் கிடையாது. இந்த புல்லுக்கு புல்லுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா கோரை கிழங்குன்னு ஒன்று உருவாகுங்க. இதுக்கு அடியில் இதுக்கு இது இன்னும் வளர்ச்சி அடையும். வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் இந்த புல்லில் வந்து பூ மாதிரி பூக்குங்க. அந்த பூ மாதிரி பூத்ததுக்கப்புறம் அடியில் இதை தோண்டி பார்த்தோம்னா கோரை கிழங்குகள் அதிகம் இருக்கும். இதுதான் அந்த கோரை புல். இதில் ரெண்டு வகை இருக்குது. பெருங்கோரை இருக்குது, சிறுங்கோரை இருக்குது. நான் காட்டிகிட்டு இருக்கிறது சிறுங்கோரை. ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மூலிகை குணம் இருக்குது அந்த கோரை கிழங்குக்கு. இந்த கோரை கிழங்கு வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆங்கில மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அலோபதியில் பார்த்திங்கன்னா ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த கோரை கிழங்குல சித்த மருத்துவத்தில் துணை மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதுங்க. எல்லா வியாதி சம்மந்தப்பட்ட மருந்துகளை தயார் செய்வதற்காகவும் இந்த கோரை கிழங்குல கோரை கிழங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் ஆன்டிபயாட்டிக்குங்க. சரிங்களா? அதனால் இந்த கோரை கிழங்கு கோரை புல் வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து இதை மெரிச்சிட்டு, இது மேலே சிறுநீர் கழிச்சிட்டு, இது மேலே மலம் கழிச்சிட்டு அப்படி நடந்து போகிறோம். சரிங்களா? இந்த கோரை புல் எதுக்கு உதவுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. புல் உதவாது. புல்லுக்கு அடியில் இருக்க அந்த கோரை கிழங்கு வந்து சித்த மருத்துவத்தில் அதுதான் ஆன்டிபயோட்டிக். சரிங்களா? இந்த கோரை கிழங்கு இந்த கோரை கிழங்கு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். இம்யூனிட்டி பவர் வந்து இன்னும் இரட்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் சரிங்க, இந்த கோரை கிழங்கு சித்த மருத்துவத்தில் துணை மருந்தாக சேர்ப்பாங்க. சித்த மருத்துவத்துலேயும் சரி, ஆயுர்வேதிக் மருத்துவத்துலேயும் சரி இது சேர்ப்பாங்க. கோரை கிழங்குக்கு இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம நார்மலாக இது மேலே நடக்கிறது, எச்ச துப்புறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரொம்ப அரிய வகை மூலிகைகள் மேலாம் நம்ம இந்த மாதிரி தெரியாமல் சில தவறுகள் செய்கிறோம். தெரிஞ்சால் யாரும் செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் எங்களுடைய நோக்கம் இந்த புல்லு கூட பார்த்திங்கன்னா மருந்தாக தான் சித்த மருத்துவத்தில் பயன்படுகிறது அப்படின்றத மக்களுக்கு தெரிய வைக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து இதை தெரிய வச்சிட்ருக்கோம். ஏன்னா இந்த கோரை கிழங்கை பச்சையாகவே பிடுங்கி அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா அந்த கோரை கிழங்கை வந்து பதப்படுத்தி நீங்கள் எந்த மருந்து நீங்கள் எங்கேயாவது சொல்கிறத கேட்டுட்டு ரெடி பண்ணாலும் இந்த கோரை கிழங்கு கூட சேர்க்கும் பொழுது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், மேனி நல்லா வந்து ஒரு ஷைனிங் கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு மருத்துவத்திலுமே இல்லாத ஒரு சிறப்பு சித்த மருத்துவத்தில் உண்டு. ஒரு வியாதிக்காக சாப்பிட்டா இன்னொரு வியாதி, உடம்புல இருக்கிற வியாதியும் சேர்ந்து குணமாகும். அதுதான் சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பு அம்சங்களே அதுதான்.